அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த விடயத்தை அல்லாஹ் மிகவும் வேகமாக நடத்தி தருகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நல்லதை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு துஆக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த விடயத்தை அல்லாஹ் நமக்கு மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ, மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நமக்கு பதில் வழங்குவான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மிகவும் சிறந்த மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை அல்லாஹ் உயர்த்துவான். இந்த துஆவை யகீனோடு இஹ்லாஸோடு ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.